Welcome to Sakthi talks. ராமாயணத்தில் நிறைய கிளைக்கதைகள் இருக்கு. அதில் கிட்கிந்தா காண்டத்தில் வரக்கூடிய வாலி மற்றும் சுக்ரீவனது கதை. பல கடல்களை ஒரே நேரத்தில் கடக்கக்கூடிய பெரும் தைரியம் கொண்ட வாலி இந்திரனுக்கும் அருணிக்கும் பிறந்தவர். சூரியனுக்கும் அருணிக்கும் பிறந்தவர் சுக்ரீவன். இருவருமே கௌதம முனிவர் அவங்களுடைய ஆசிரமத்துல வளர்ந்தவங்க. ரிச்சாரஜஸ் அப்படின்ற கிஷ்கிந்தை அரசன் மகப்பேறில்லாமல் இந்திரனை தொழுது வேண்ட வாலி சுக்ரீவன் இருவரையுமே அழைத்து வந்து அரசனிடம் ஒப்படைச்சாங்க. வாலி தாரை அப்படின்ற பெண்ணை மணந்து ராஜா மரணமடைந்த பிறகு அரச பதவி ஏற்று திறம்பட ஆட்சி செய்து வந்தாரு. வாலி வானர குலத்துக்கே அரசனாகவும் சுக்ரீவன் இளவரசனாகவும் கிஷ்கிந்தை நாட்டை ஒற்றுமையாக ஆட்சி செய்து வந்தாங்க. கிஷ்கிந்தா பகுதியில மாயாவி அப்படின்ற அரக்கன் எல்லாரையும் துன்புறுத்தி வந்தான். அவன்கிட்ட யுத்தம் செய்ய முடிவு செய்த வாலியும் சுக்ரீவனும் அரக்கனை விரட்டிட்டு போனாங்க. அப்போது அந்த அரக்கன் ஒரு நீண்ட பொந்து கொண்ட குகைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டான். சுக்ரீவனை காட்டிலும் வாலி வீரத்திலும் வலிமையிலும் சிறந்தவர் அப்படின்றதுனால வாலி தன்னுடைய தம்பி சுக்ரீவனிடம், தம்பி, வேறு எந்த அரக்கனும் குகைக்குள்ள நுழையாதபடி நீ வெளியில வாசல்லையே நின்று பார்த்துக்கோ, அரக்கனை நான் போய் கொன்னுட்டு வரேன்னு சொல்லி குகைக்குள்ள போனாரு. அவர்களோட சண்டை பல நாள் நடந்துக்கிட்டே இருந்தது. அவர்கள் செய்யும் சண்டையில ரத்தம் குகைக்கு வெளியிலேயே வந்துடுச்சு. இதை பார்த்த சுக்ரீவன் அரக்கன் அண்ணனை கொன்னுட்டான்னு நினைச்சு வெளியில வந்தா தன்னையும் கொன்னுடுவான்னு பயந்து குகையை மூடிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. சில நாட்கள் கழித்து வாலி அந்த அரக்கனை கொன்னுட்டு வெளியில போலான்னு குகையின் வாயிலுக்கு வந்தாரு. ஆனால் அந்த குகையோட வாயில் ஒரு பெரிய கல்லால் மூடப்பட்டிருந்ததை பார்த்துட்டு மிகுந்த அதிர்ச்சி அடைந்தாரு. பிறகு எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கல்லை நகர்த்தி வெளியில வந்தாரு. ஒரு வழியா கிஷ்கிந்தா வந்து அங்க பார்த்தா கிஷ்கிந்தாவுல சுக்ரீவன் அரசனாக முடிசூட்டி கொண்டு ஆட்சி செய்துட்டு இருந்தாரு. இதை பார்த்த வாலிக்கு மிகுந்த கோபம். தன்னோட தம்பி அரசனாகிறதுக்கு தான் தன்னை கொல்வதற்காக குகையின் வெளியில கல்லை வச்சு வாசலை அடைச்சதான் நினைச்சாரு. இதனால் சுக்ரீவன் மேல் வாலிக்கு மிகுந்த கோபம் உண்டாச்சு. அவரை எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு நினைச்சாரு. உடனே வாலி சுக்ரீவனிடம் சென்று, நீ என்னை ஏமாத்தி இந்த அரச பதவியை பறிச்சுக்கலான்னு நினைச்சியா அப்படின்னு கேட்டாராம். சுக்ரீவன் எவ்வளவோ சொல்ல முன் வந்தும் அதை கொஞ்சம் கூட கேட்கறதுக்கு அவர் தயாரா இல்லை. பிறகு சுக்ரீவனிடமிருந்து அரச பதவியை பறிச்சுக்கிட்டு அவரை ரொம்ப மிகவும் துன்புறுத்திட்டே இருந்தாரு. சுக்ரீவன் வாலியிடம் இருந்து தப்பிக்க காட்டுக்கும் மலைக்கும்னு பல இடங்கள் மாறி மாறி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு.
ஆனா வாலியோ சுக்ரீவன் எங்கு சென்றாலும் விடாமல் துரத்தி அவரை துன்புறுத்திக்கிட்டே இருந்தாரு. கடைசியில சுக்ரீவன் வாலி மதங்க முனிவரால சாபம் பெற்ற ருஷ்யமுக மலைக்கு சென்று ஒளிஞ்சுக்கிட்டாரு. அந்த மலைக்கு வாலி சென்றால் அவருடைய தலை வெடித்து விடும் அப்படின்றது முனிவருடைய சாபம். இந்த கதையின் தொடர்ச்சியினை நான் என்னுடைய அடுத்த காணொளியில் பதிவிடுகிறேன். Thanks for வாட்சிங்.